அண்ணா தமிழக பாஜக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான் கர்நாடகாவுக்கு அணை கட்டுவதற்கு உரிமை இல்லை இது ஃபுல் ஸ்டாப் இது கர்நாடகாவுடைய பிரச்சாரத்தில் பேசினால்தான் கர்நாடகா பிஜேபியினுடைய ஸ்டார் கேம்பெய்னரா அங்கே கனடா மீடியாவுக்கு நான் சொன்னேன் அண்ணே உங்களுக்கு டேம் கட்டுறதுக்கு ரைட்ஸ் இல்லை இதை தயவு செஞ்சு அண்ணாமலை தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கான் வாயை பிடிங்கி டிஆர்பி பண்ணலான்லாம் பண்ணாதீங்க நான் ஹானஸ்டா சொல்கிறேன் உங்களுக்கு என்ன கனடா பிரஸுக்கு

ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு பிரச்சனை வந்தா அதை தீர்க்கிறதுக்கு தானே மத்தியில் ஒரு கமிட்டி இருக்கு அப்புறம் எதுக்கு ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி இருக்கு இந்தியாவினுடைய நிலைப்பாட்டுக்காக இருக்கு எதுக்கு ஆர்மி அனுப்பணும் ஒரு ஃபோன் போட்டு நீங்க இங்கிருந்து ஒரு டெலிகேஷன் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் டெலிகேஷன் போய் சித்தராமையா பார்க்க முடியாதா இவர் இங்கிருந்து போனா பார்க்க மாட்டாரா கர்நாடகா பிரச்சாரத்துக்கு எத்தனை தமிழ்நாடு காங்கிரஸ் காரங்க வந்தாங்க நான் பல தமிழ்நாடு காங்கிரஸ் காரங்களை பெங்களூர்ல தும்கூர்ல பார்த்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஆட்டோ எடுத்து சித்தராமையா வீட்டுக்கு போய் அண்ணன் இதை பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆனால் என்ன நாடக நடிகர்கள் மாதிரி நடித்துக் கொண்டு இருக்கிறாங்க அண்ணே கேரளாவில் இவர்கள் செய்திருப்பது மிகப்பெரிய அநியாயம் முல்லை பெரியாரை இடித்துக் கட்டுவதற்கு எந்த உரிமை இல்லை இந்த பேபி அன்னைக்கு ரெண்டு கொத்தனார் அனுப்பிச்சோம் எத்தனை வருஷம் ஆச்சு அந்த கொத்தனார் எங்க போனாங்கன்னே தெரியாது எப்ப கேட்டாலும் கொத்தனார் போயிருக்கிறாங்க அணையை செந்தன் பண்றோம் அப்புறம் துரைமுருகன் என்னை கேட்டால் ஒரே ஸ்டாண்ட் சொல்லுவார் அது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போக ஆனால் இவங்களாம் இந்தி கூட்டன் இன்னைக்கு இப்படி இருக்கிறவங்க ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா என்ன யோசிச்சு பாருங்க நான் இன்னைக்கு சொல்வதுன்னு டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் தோஸ்தி நூறு கிலோமீட்டர் பஞ்சாப்ல எதிரி தமிழ்நாடு கேரளா ஆந்திரா கர்நாடகா தண்ணி பிரச்சனை உங்களுக்கு தெரியும் ஒரே கூட்டணி இவங்க ஆட்சிக்கு வந்தா என்ன ஆகும் மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க நாங்க ஆட்சியில் இருந்திருக்கோம் பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகா ஆட்சியில் இருந்திருக்கு அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து உண்ணாவிரதம் நடத்தி காட்டி காட்டியிருக்கின்றோம் உண்ணாவிரதம் தஞ்சாவூர்ல மேகதாத்த அணை கட்டக்கூடாது என்று பாரதிதாத்தா கட்சி உண்ணாவிரதம் நடத்தணும் ஏன்னா அவ கேட்டு இந்த நண்பர்கள் கேட்டீங்கன்னா அண்ணா பாஜக ஆட்சியர்க்கு ஏன்னு எங்கள் உரிமைக்கு நாங்கள் போராடுகின்றோம் காங்கிரஸ் உண்ணாவிரதம் நடத்த சொல்லுங்க சாப்பாடு குடுக்குறதுனா அத உண்ணாவிரதம் முடித்து பீஃப் கேப்பாங்க சீமான அண்ணன் விடுங்களேன் பாவனை அவர் ஏன்னு ஆஹ் விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல்ல சீமான எம்எல்ஏ கிளம்பி வருவார் அவர் மாக்கிற விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க அட்டாக் நான் அவர் விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொன்னோம் எங்க அவர் பேசுனா அண்ணா நான் நான் பெருந்திரா சொல்றேன்னு ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட்டை நீங்க பாக்க போறீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனித்து நிக்கிறோம் பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம் நான்கு இடத்துல சிம்பிள் நிக்கிறோம் நீங்க சீமான பிஜேபி இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ண நான் சொல்வது பக்கத்தில் சொல்ல மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்குற நாங்க வாங்குன ஓட்டில் இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்கங்க அப்ப பக்கத்துல வரா பாருங்க சரி உங்களுக்காக நீ நல்ல ஒரு மாதிரி தெரியுதுங்க இன்னும் ஒரு மைனஸ் டுவெண்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் மைனஸ் அப்படின்னா மைனஸ் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் ஆனா நான் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு நல்லா இருக்கட்டும் நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்கலாம் நான் சொல்ல விரும்பல இதே தீர்மானம் என்ன சொன்னாரு மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்குவேன் அண்ணன் யாரோ எடிட் பண்ண சரியா பிடிச்சார் கட்சியை கலைச்சிருவன் கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு நான் சொன்னேன் ஆனா என்ன அப்படின்னா அதனால சீமானம் அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல அவர் கட்சி நடத்தட்டும் தமிழகத்துல சீமான் அவருடைய குரல் முக்கியமான குரல் அந்த குரல் இருக்கணும் ஆனால் நான் வந்து விதந்தாபாதத்துக்கு இதுக்காக விவாதத்துக்கு எல்லாம் வரல சீமானன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான்

காமராஜர் ஆட்சி காலத்துல டாஸ்மாக் சாராயத்தை விடாம வச்சிருந்த காமராஜர் குடும்பத்துல கூட்டிட்டு வந்தாரானே காமராஜர் வந்து கரப்ஷன் லஞ்சத்தை ஊக்குவிச்சாரா அம்மா மாதிரி ஒரு பெண்மணிய எப்படிப்பட்ட அமைச்சர் ஆக்கி காட்டினாங்க பட்டியலின சகோதரர் பரமேஸ்வரன் அவர்களை கொண்டு வந்து அறநிலைத்துறை அமைச்சரை கொடுத்தாங்க இவர் பட்டியல அமைச்சர்ல எங்க வச்சிருக்காங்க சீரியல் நம்பர் தேர்ட்டி த்ரீ சீரியல் நம்பர் தேர்ட்டி போர் ஆட்சி கம்பேர் பண்றாரு அதுக்கு ஒரு வேண்டாமா கக்கன் ஐயாவை எப்படி உயர்த்தி வச்சிருந்தாங்க சி சுப்பிரமணியம் ஐயாவை எங்க வச்சிருந்தாங்க அதனால தயவு செஞ்சு நான் போக விரும்புலீங்கன்னா இத்தனை நாளா பீட்டர் அல்போன்ஸ் அவர் ஜிங்கா அடிச்சிட்டு இருந்தார் இன்னைக்கு செல்வ பெருந்து அதை விட கொஞ்சம் சவுண்ட் நம்மளுக்கு அதிகமா இருக்கணும் அவர் வந்து உலக இந்தியாவுடைய ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்களை விட மு க ஸ்டாலின் ஐயான பீட்டர் அல்போன்ஸ்

ஒரு தமிழர் அண்ணா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் வரலாற்றில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தமிழனை குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத் தலைவரை ஆல் இந்தியா டெல்லி கேம்பைனர் லிஸ்ட்ல வச்சுருக்கான் பாருங்க அது ஒரு தமிழனுக்கு கிடைச்ச கௌரவமாக நான் பார்க்குறேன் அண்ணாமலையோ ஒரு பாரதிய ஜனதா கட்சினுடைய மாநில தலைவரா பார்க்கணும் அதே போல் பிரதமரை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் இன்னைக்கும் அவருடைய ஆலோசகராக இருக்கட்டும் குஜராத்தாக இருக்கட்டும் தமிழர்கள் தான் தமிழர்களுக்கு உயர்ந்த மரியாதை தமிழர்கள்லாம் இன்டெகிரிட்டியா இருப்பாங்க பிரதமருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை பொய் சொல்ல மாட்டாங்க நேர்மையா இருப்பாங்க தமிழர்களை பார்க்கிறாரு இது வி கே பாண்டியன் அவர்களுக்கும் ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கும் நடக்கக்கூடிய அரசியல் போர் இதுல தயவு செஞ்சு தமிழ் தயவு செஞ்சு நம்ம கொண்டு வர வேண்டாம் ஒரிசாவில் இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழர்கள் வி கே பாண்டியன் வி கே பாண்டியன் அவங்க ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்கள் டச் பண்ணல ரிசைன் பண்ற வரைக்கும் நாங்கள் அவர் பன்னெண்டு வருஷம் நவீன் பட்நாயக் அவங்க அட்வைஸராக இருந்தாங்க ஒரு வாரத்தை நாங்கள் பேசல ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ண பிறகு பொலிட்டிக்கலாக பேச ஆரம்பித்த பிறகு நாங்கள் பேச தயவு செஞ்சு வி கே பாண்டியன் அவர்களை பிஜேடி நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆலோசகராக அந்த கட்சியினுடைய ஒரு முக்கிய தலைவராக நாங்கள் பேசுகிறோம் அதில் ஒரிசாவில் ஒரு வித்தியாசமான அரசியல் போகுது எனக்கு ஒரிசா பாரதிய ஜனதா கட்சி வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட் என்னன்னா இன்றைக்கி நவீன் பட்நாயக் அவரே ஆப்சன்டி சிஎம் அவரே அஃபீஷியலாக சொல்லியிருக்காரு ஒரே எழுத தெரியாதுன்னு ஒரே எழுத தெரியாது எனக்கு அப்புறம் ஃபைல் எப்படி படிப்பார் ஆனால் தயவு செஞ்சு நீண்ட நெடிய இதுக்கு ஒரு ஸ்டோரி நான் பேக்ரவுண்ட் இருக்கு அப்ப இருபத்தஞ்சு வருஷமா இருபத்தி நாலு வருஷமா சிஎம்ஆக்காங்க பன்னெண்டு வருஷமா பாண்டியன் ஐயா இருக்காங்க ஆனால் அங்கே எங்களுடைய அரசியல் யுத்தம் என்பது யாரு உங்களுடைய அடுத்த பிரதிநிதியாக இருக்கணும் ஒருவேளை பிஜேபி அவங்க சொல்றாங்க இல்லை இவர் தான் நவீன் பட்நாயக் இவர் எங்க ஒரிசால எலெக்ஷன் நிற்பார் இவன் எலக்ஷன் ஜெயிப்பார் அது வேற இப்ப பாண்டியன் சொல்றது இருப்பேன் நான் எந்த எலெக்ஷன் நிக்க மாட்டேன் ஒரிசா எத்தனையோ இடத்துல வேற வேற மாநிலத்துக்காரங்க அந்த மண்ணினுடைய மைந்தர்கள மாறி தமிழகமே ஒரு சிறந்த உதாரணம் நம்முடைய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் வேற இடத்துல ஆழ்ந்து இருந்தாலும் கூட இன்னைக்கு மரத்தமிழரா மாறி தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர்களுக்கு நீங்க எதுவும் தப்பு பண்ணல அரசியல் கட்சிகளுக்கு இதை ட்விஸ்ட் பண்ணாது விகே பாண்டியன் அவர்கள் அரசியல் லைன்ல நாங்க எடுக்கிறோம் அவர் சொன்ன பேச்சுக்காக நாங்க எடுக்கிறோம் நாளைக்கு ஒரு எலெக்ஷன்ல கண்டஸ்ட் பண்ணிட்டோம் நாங்க யாரா தடுக்கிறது ஒரிசா மக்கள் அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க புவனேஸ்வர்லயோ கட்டக்கிலயோ ஜெயிச்சு வர்றார் நாங்க யார் போய் தடுக்கிறது அதனால எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன் காலம் ஃபுல்லா அட்வைசரா இருப்பேன் ஸ்டார் கேம்பெயினர் இருப்பேன் நம்பர் டூ ஸ்டார் கேம்பெயினர் எல்லாத்தையும் நான் முடிவெடுப்பேன் நான் தான் வி கே பாண்டியன் அரசியல் நீங்க பேசாம எப்படி இருப்பீங்கன்னா இனவாத கருத்தை எங்கேயும் சொல்லீங்கன்னா அنا தமிழர்கள் தமிழர் ஆளணும் அப்படிங்கிறது தமிழர்கள் என்னடா லெட் அஸ் டிஃபைன் दट லெட் அஸ் டிஃபைன் தட் انا கரெக்ட் சீமான் அண்ணா சொல்ற கருத்தை டிஃபைன் பண்ணுங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா புரட்சி தலைவி அம்மா அவங்க பெரிய தலைவர் இன்னைக்கு வந்து மர தமிழர்கள் ஏனா தமிழக மக்கள் அவங்களை ஏத்துக்கிட்டு எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு பெரிய தலைவரள மாத்தி இருக்கறாங்க அதுக்கு அப்புறம் பேச்சே இல்ல பேச்சே இல்ல இன்னைக்கு விகே பாண்டியன் அவர்கள் நாளைக்கு எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு

வி கே பாண்டியன் அவர்கள விரும்பம் வி சப்போர்ட் பாண்ட் பண்றேன் உலகத்தில் எங்க போய் தமிழ்காரங்க சாதிச்சாலும் முதல்ல பெருமைப்படுறாங்க நான் தான் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தொழிலதிபர் இந்தியாவில் போய் கொடிக்கட்டி பறக்கட்டும் இந்த அரசியலுக்குள்ள வேண்டாம் தேர்தல் காலத்தில் சூடான ரெண்டு கருத்துகள் இங்க ஒரு கருத்து அங்க ஒரு கருத்து போயிருக்கும் அந்த கருத்துக்கு ஒரு பதில் கருத்து சொல்லி அது சூடான கருத்தா மாறிடும் நம்ம தமிழ்காரங்க எங்க போனாலும் ஜெயிச்சு வரட்டும் அந்தந்த மாநிலத்தில் கோல் வச்சிட்டும் பொலிட்டிக்கல் இன்டர்பெரன்ஸ்குள்ள போக வேண்டாம் எனக்கு நாளைக்கு விகே பாண்டியன் ஜெயிச்சு வரட்டும் ஒரு தமிழரா எங்க நான் பாராட்டு அண்ணே நம்ம ஊருக்காரர் போய் ஜெயிச்சிருக்காரு சியோன் கோழிவாட்ல கேப்டன் தமிழ் செல்வன் ஜெயிச்சிருக்காரு மும்பை போறோம் சியோன் கோழிவாட்ல தமிழ்நாட்டுக்கு வெளியே தமிழ்நாட்டில் பிறந்த ஒரே எம்எல்ஏ மும்பைல கேப்டன் தமிழ் செல்வன் நீங்களும் கொஞ்சம் அவரை பத்தி பேட்டி எடுக்கணும் மராட்டி இருக்கக்கூடிய இடத்துல சியோன் கோழிவாடு தொகுதியில ஒரு தமிழர் ஜெயித்திருக்காரு மூன்றாவது முறை பெருமைதான் அந்த மராட்டி இருக்கிற ஊர்ல நான் தமிழ்ல போய் பேசிட்டு வர்றேன் ஏன்னா அவர் இருக்கிறனால தயவு செஞ்சு தமிழ் வருஷஸ் நான் தமிழ் கொண்டு போக வேண்டாம்